Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான டிஷ் தான் செய்ய போகிறோம். கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு ரொம்ப அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்ல ஒரு மணம் வரணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை 2 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாசிப்பருப்பு வேகிறதுக்கு நான் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 2.5 டம்ளர் தண்ணிங்கிறது பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரும். கடப்பா செய்யறதுக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கு போட்டுடலாம். 2 உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு 2ஆக கட் பண்ணி குக்கரில் போட்டுடலாம். கடப்பாவோட காரம் பாதி அளவுக்கு மட்டும் பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். 4 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். இப்போ இதை 2 விசில் விட்டு எடுத்துடலாம். விசில் நல்லாவே அடங்கிருச்சு. பாசிப்பருப்பும் பாருங்கள் நல்லாவே வெந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்குமே நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்க வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருவோம். பொட்டேட்டோ மேஷர் வச்சு இன்னமும் பச்சை மிளகா பாசிப்பருப்புலாம் நல்லா கடைஞ்சது போல் எடுத்துக்கலாம். அப்படியே உருளைக்கிழங்கையுமே நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஒன்று போல் பாசிப்பருப்போட கலந்துருக்கணும். அதனால் நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ கடப்பாவை தாளிச்சிடலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு. இது எண்ணெயிலேயே மிதமான சூட்டில் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது மூணுமே நல்லா வதங்கின உடனே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நிறம் மாறணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் நல்லா வதங்கி முருகினது போல் வரணும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டலாம். அப்போ வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயம் நல்லாவே முருகி வந்திருக்கும். ஆனால் பாருங்கள், நிறம் மாறலை. இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு 2 நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருங்கி மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கணும். கடாயை மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். மசாலா அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் 1/4 கப் துருவின தேங்காய், 1/4 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு, கடம்பமோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா ஒரு சட்னி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே வெந்து வந்திருக்கு. கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்ட மாதிரிக்கே தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் வேக வச்சிருந்த பாசிப்பருப்பை போட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை போட்டுடலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, மிக்சி ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுவும் கடம்பத்தில் போட்டு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கலந்துட்டுற வேண்டியதுதான். இப்போவே நல்ல வாசனையோட ரெடியாயிருக்கும். தேங்காய் போட்டதுனால நம்ம கலந்துடும் போதோ இல்லை கொதிக்க வைக்கும் போதோ குழம்பு ஒரு மாதிரி திரிஞ்சது போல் ஆகும்னு நினைக்க வேண்டாம். கடம்பத்தோட தண்ணி கன்சிஸ்டன்சி பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் கலந்துட்டுட்டு ஒரு கொதி விட்டு எடுக்க போகிறேன். அப்போ தான் அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகும். ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே கொதிக்க வச்சு எடுத்துருவோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கடம்பம் நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. நல்லா கமகமன்னு வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசியாக இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு கலந்துட்டரலாம். கடம்பத்துக்கு ரெண்டே ரெண்டு தக்காளி தான் போட்டிருக்கோம், அதனால் புளிப்பு தன்மை பத்தாது. கடைசியாக இதில் பாதி எலுமிச்சைப்பழ ஜூஸ் மட்டும் நல்லா இது போல் புழிஞ்சுக்கிட்டு ஒரு முறை கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. எலுமிச்சைப்பழ ஜூஸ் போட்டதுக்கப்புறம் கொதிக்க வைக்க வேண்டாம். இன்றைக்கி நான் கடம்பத்தை இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கடம்பும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.